இன்றைக்கி அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ளவுஸை மடித்து போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும், க்ளோஸ் சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். கீழே வந்து அன்ஈவனாக இருக்கும், அதை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து முப்பத்தாறு சைஸ் ப்ளவுஸு. ப்ளவுஸோட லென்த்து வந்து பதினோரு இன்ச்சு. நான் ஸ்டிச்சிங்க்கு சேர்த்தி பதினொன்றரை மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ ப்ளவுஸு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு பேக் பார்ட் கட் பண்ணணும். இப்போ ப்ளவுஸ் இப்படி வச்சுக்கோங்க. இங்கே வந்து தெரியுதா? இங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக கிராஸாக இருக்கணும். இங்கே வந்து லைட்டாக கிராஸாக இருக்கணும். அப்புறமா இங்கே இப்படி பிடிச்சிட்டு லைட்டாக பிடிச்சிட்டு இது வந்து ரெடி அளவு, இது வந்து ரெடி அளவு கொஞ்சம் உள்ளே தள்ளி கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஷோல்ட்ரு, இது ரெடி அளவு கொஞ்சம் வந்து ஸ்டிச்சிங் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க வெளியே தள்ளி. அடுத்தது ஆம்கோல் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே ஷோல்டர் ரெடி, இங்கே வந்து ரெடி அளவுலேருந்து இங்கே இந்த சைடு ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த ஸ்லீவும் பேக் பீஸும் ஜாயின் பண்ணுற இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கிருந்து எனக்கு வந்து அஞ்சு இன்ச் வருது. அஞ்சு இன்ச் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. ஹைட்டு, பேக் நெக்கோட ஹைட்டு இப்படி ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சுட்டு இங்கிருந்து இங்கே வச்சுக்கோங்க. இது வந்து ரெடி அளவு, கொஞ்சம் மேலே தள்ளி கொஞ்சம் லைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோல் வந்து எவ்வளோ இன்ச்சுன்னா அஞ்சு இன்ச் எனக்கு.
இங்கே ஒன்பது இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. பிளவுஸ் வந்து முப்பத்தாறு சைஸு, அதில் வந்து ஒன்பது மார்க் பண்ணிவிட்டு இங்கே இதுக்கு இது இந்த ஒன்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அங்கிருந்து இங்கே ஸோ ஆம்கோல் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த ரெண்டுக்கும் நடுவில் எவ்வளோ மிடில் பாயிண்ட் எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து நாலரை வருது, ரெண்டே கால் மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து அஞ்சு இன்ச் இருக்கிறதுனால இதில் பாதி ரெண்டரை. இங்கே எனக்கு வந்து ஒன்றரை வருது. இங்கே வந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இங்கே வந்து ரவுண்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே பேக் நெக் பேக் ஆம்கோலுங்கிறதுனால இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது வந்து ஒன்பது இன்ச்சு ரெடி அளவு. இது ஸ்டிச்சிங்க்கு சேர்த்தி. இப்போ பிளவுஸ் கட் பண்ணிடலாம். இங்கே இங்கே லைட்டாக கட் கொடுத்துக்குங்க மடித்து தைக்கிறதுக்கு. அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. இப்போது பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட்டு கட் பண்ண.